வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது சொரா புட்டு. முதல்ல அதுக்கு தண்ணி ஊற்றி சொரா புட்டு வேக வைக்கிறதுக்கு இப்போ தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். ஒன்று ஒன்றா போட்டு வேக வச்சுக்கலாம். இதுலேயே மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் அதை உரிச்சி எடுக்க, அப்போ தான் அந்த தோலெல்லாம் மேலே பிஞ்சிட்டு வந்துடும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். மூடி போட்டு ஒரு கால் ஹவர் வேகட்டும், அப்புறம் வந்து பார்க்கலாம். அவ்வளோதான், வெந்துச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற விட்டுட்டு தோலை எடுத்து க்ளீன் பண்ணிடலாம். இப்போது இது ஆறி போச்சு. தோலெல்லாம் நல்லா அவிச்சு எடுத்துடலாம். நல்லா வெந்தால் தான் இந்த தோலெல்லாம் வந்துடும். பாருங்கள், இப்படி எடுத்துகிட்டு மிச்சம் இருக்க பகுதியும் எடுத்து முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். அவ்வளோதான், க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா தண்ணி வடிய விட்டு இருக்க புழிஞ்சு எடுத்தால் தண்ணி வடியும். தண்ணி வடிஞ்சதை எடுத்து நல்லா புழிஞ்சு எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். அதில் அந்த முள்ளெல்லாம் வரும். முள் வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா எடுத்துடலாம். தோலை நீக்கி நல்லா தண்ணி வடியை கட்டி பிழிஞ்சு வச்சாச்சு. இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அது காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சோண்டு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு விட்டால் தான் நல்லா ஊறும். அது நம்ம வதக்கிறதுல செட் ஆகிடும். இது எல்லாத்துக்கும் அந்த உப்பு போய் சேரணும், காரம் மஞ்சள் பொடியெல்லாம் நல்லா இப்படி பெசரி விட்டுருங்க. இந்த முள்ளை கூட உடச்சி விடுங்க, நல்லாயிருக்கும். இதில் ஒன்றும் வேஸ்ட்டாக போகாது, நல்லா சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். சுறா புட்டு செய்ய தேவையான பொருட்கள்: 3 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை நறுக்கி வச்சுக்கலாம். 5 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 3 பூண்டு எடுத்து நறுக்கி வச்சுக்கோங்க. இஞ்சி வந்து அரை சைஸு எடுத்து நறுக்கி வச்சுக்கோங்க. தாளிக்க பொருள் கடுகு, உளுந்து, சீரகம். கொஞ்சம் சீரகம் போட்டால் வாசனையாக நல்லாயிருக்கும். இதை வந்து உதுத்து வச்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சுறா புட்டு வேக வச்ச கடாயிலே எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கிறோம்.
தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். போட்டுடலாம். கூட உளுத்தம் பருப்பும் போட்டுருங்க. சீரகம் கொஞ்சம் போட்டுருங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விடலாம். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் இதை மூணுத்தையும் ஒன்றா போட்டு வதக்கலாம். இது ரெண்டும் சேர்ந்து மூணுமே நல்லா சேர்ந்து வந்து வதங்கினா தான் நல்லா ருசியாக இருக்கும். இது வதங்கிறதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த சுறாவை போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு சிம்மில் கொஞ்சம் வச்சு தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருந்தால் நம்மளுக்கு சூப்பரான சுறா புட்டு ரெடி ஆகிடும். இதோ முடிஞ்சிருச்சு. இதை பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போது மேலே கொத்தமல்லி தழையை தூவி ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. சூடாக ரசம் வச்சு இதை சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நாங்கள் செஞ்சு சாப்பிட்றோம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், செஞ்சு முடிச்சுட்டு நாங்கள் இதை சாப்பிட போகிறோம். வேறு எதனா நாங்கள் செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் செய்து தரோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.